இணையத்தால் இணைந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க வந்த கோயில் வந்து விஸ்வநாதர், அருள்மிகு விஸ்வநாதர் அம்பாள் அன்னபூரணி அவர்கள் மகான் கோரக்கர் ஜீவ சமாதி திருக்கோயில், முகாசபரூர், விருத்தாச்சலம் வட்டம், கடலூர் மாவட்டம். இந்த கோயில் விருதாச்சலத்திலேருந்து முகாசபரூர் அப்படின்ற ஊருக்கு போகுது. விருதாச்சலத்திலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் இருக்குது இந்த முகாசபரூர். முகாசபரூரில் இந்த ஸ்தலம் உள்ளது. இங்கே வந்து சிவன் அருள்மிகு விஸ்வநாதர் அவர் அருள்பாலிக்கிறார். லிங்க திருமேனியை அருள்பாலிக்கிறார். அம்பாள் அன்னபூரணி இந்த ஊரில். இது இல்லாமல் கோரக்கர் ஜீவ சமாதி இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. இதான் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. 18 சித்தரில் ஒருவரான கோரக்கர் அவர்களோட சிறப்பு, அவர்களை பற்றி கொஞ்சம் வரலாறு பார்ப்போம் வாங்க. மச்ச முனிவர் ஒரு தடவை நடந்து வந்துட்டு இருக்கும்போது பசிக்குது. அதனால் பக்கத்தில் இருக்கிற வீட்டில், அருகாமையில் இருக்கிற வீட்டில் போய் ஒரு யாசம் கேட்குறார். அந்த வீட்டில் இருக்க அம்மா யாசம் கொடுக்குறாங்க. இவரும் வயிறார ஃபுல்லாக சாப்பிட்டு அவங்களுக்கு ஒரு அருள் கொடுக்கணுன்ட்டு அம்மாவை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே வந்து அவர் கையில் இருக்க திருநீரை எடுத்து கொடுத்து இந்த தண்ணீரில் கலந்து சாப்பிடுங்க அப்படின்னு மச்சமுனி அவர்கள் அந்த அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. அவங்களும் சரின்னு வாங்கி வச்சுட்டாங்க. இவர் தன்னோட பயணத்தை மேற்கொள்கிறார். ஒரு 9 வருடம் கழித்து திரும்பி வரார் மச்சமுனி. மச்சமுனி வந்து அந்த அம்மாவை பார்த்து, அம்மா உங்கள் பையனை கூப்பிடுங்க, நான் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா, இல்லை, பக்கத்து வீட்டு அம்மா அந்த மாரி சொன்னாங்க, நான் ஒரு பயத்தில் அந்த விபூதியை நான் அடுப்பில் போட்டுட்டேன், பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, உங்கள் அறியாமை இருக்கட்டும் அப்படின்னு சாம்பல், அந்த விபூதியை கொட்டின சாம்பல் எங்கே, அடுப்பில் கொட்டினீங்கல்ல அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோடனே அவங்க பின்னாடி போகிறாங்க. வீட்டுக்கு பின்புறம் போய் சாம்பல் கொட்டி வைக்கிற இடத்த காமிக்கிறாங்க. மச்சமுனிவர் அவர்கள் அங்கேருந்து அந்த சாம்பல் மேட்டை பார்த்து கோரக்கா எழுந்து வா அப்படின்னு சொல்கிறாங்க. கோரக்கரும் அதுலேருந்து எழுந்து வரார். எழுந்து வந்த கோரக்கர் அவர்கள் மச்சமுனி அவர்களை பார்த்து குரு திருவடி சரணம் அப்படின்னு காலில் விழுந்து அவரை வணங்கி வழிபட்டு எழுந்து அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா நான் உங்கள் பிள்ளை தான் அப்படின்னு அவர் சொல்கிறார். அவங்களுக்கு கட்டி ஆற தழுவி சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் கோரக்கர் என்ன சொல்லிட்டாருன்னா, அம்மா நான் உங்கள் பிள்ளை தான், ஆனால் 10 வருடமாக நான் சாம்பல் இருந்ததுனால நான் அந்த இது செல்கிறேன் அப்படின்னு, நான் தங்கள் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் தங்கள் மகனா என்று ஆறுதல் கூறிவிட்டு தான் துறவரம் ஏற்பதாக சொல்லி தாயிடம் விடைபெற்று மச்சமுனி அவருடன் தன்னோட பாதையை தொடர்கிறார்.
கோரக்கர் மற்றும் சித்தர் தொகுப்பு நூல்களில் இருந்து இந்த தகவலை பெற்று நான் உங்களுக்கு தகவலாக இதில் பதிவு செய்கிறேன். சித்தர்கள் எழுதும் நூல்கள் படிப்பதற்கு கொஞ்சம் சிரமமான, கொஞ்சம் அர்த்தம் அதிகம் உள்ளதாக இருக்கும். எளிய நடையில் இருக்காது, இலக்கண நடையில் இருக்கும். இவ்வாறு இருக்கும்போது கோரக்க சித்தர் அவர் மிக எளிமையாக மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு கூட புரியும் வகையில் எளிமையாக நூல்களை தொகுத்து எழுதி வைத்திருந்தார். இதை அறிந்த சில சித்தர்கள் இவரிடமிருந்து அபகரிப்பதற்காக, நூல்களை பெற்று அபகரிப்பதற்காக இவரை கோரக்கரை அணுகினர். இதை அறிந்த கோரக்கர் அவர்கள் வந்த சித்தர்கள் அனைவரையும் வரவேற்று தங்கி உணவருந்தி செல்லுமாறு கட்டாயப்படுத்தினார் கோரக்கர். அவர்களும் தங்கி உணவருந்தி செல்வதாக கூறினர். கோரக்கர் அவர்கள் கஞ்சாவை அரைத்து சில மருந்துகளை சேர்த்து அவர்களுக்கு உணவு படைத்தார். இதை உண்ட அனைவரும் மயக்கத்தில் உறக்கத்தில் சென்று விட்டனர். உணவு உண்ட சித்தர்கள் அனைவரும் உறக்கத்திற்கு சென்று விட்டனர். உறக்கம் கலைந்து எழுவதற்குள் அனைத்து நூல்களையும் தொகுத்து சந்திரரேகை எனும் நூலை எழுதிவிட்டார் கோரக்கர் அவர்கள். இவ்வாறு சாதுரியமாக செயல்பட்டு நூல்களை காப்பாற்றினார் கோரக்கர் என்று செவி வழி செய்திகளாக சொல்கின்றனர். இந்த கோயிலில் பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெறுது. இரவு பௌர்ணமி பூஜை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பௌர்ணமி பூஜை வர முடியாதவங்க குருவாரம் வியாழக்கிழமை வந்து 5 வாரம் தொடர்ந்து வேண்டுனா சரியாகாதா. 5 பௌர்ணமி அல்லது 5 குருவாரம் வியாழக்கிழமை வேண்டுதல் நல்ல பலன் அளிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வழிபட்டு பலன் கிடைத்தவர்கள். இங்கே கோயிலுக்கு வரவங்க விருத்தாச்சலம் பேருந்து நிலையத்திலேருந்து முகாசபரூர் பேருந்து வருது 2338 அப்படின்ற. இது இல்லாமல் விருத்தாச்சலம் மங்களம்பேட்டையிலேருந்து பஸ் வரதா சொல்கிறாங்க. முகாசபரூர் இரண்டு மார்க்கத்துலேருந்து நம்ம இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த விருத்தகாசி விஸ்வநாதர், அன்னபூரணி அம்பாள் மற்றும் கோரக்கர் சித்தர் அவர்களை வழிபட்டு வளம் பெறுவோம். வாருங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.